பெரியநாயக்கன்பாளையத்துலேருந்து எக்ஸாக்டாக ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் டைமில் நம்ம Mathampalayam இருக்குது.
ம்.
நம்ம Mathampalayam பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 2 நிமிஷம் ட்ராவல் டைமில் நம்ம ப்ரெஸ்டீஜ் டவுன் இருக்குது.
ஓகே. இந்த சைட்டில் டோட்டல் எத்தனை பிளாட் இருக்குங்க?
இது நம்ம ஃபேஸ் 1 வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 225 சைட் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ ஃபேஸ் 2 இப்போ புதுசாக லான்ச் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா 39 சைட் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓ, அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட். ஓகே. சைட்டுக்குள்ளே அப்படின்றப்ப என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க?
இப்போ நம்ம இந்த ஒரு 10 ஏக்கருக்குமே வந்து பார்த்திங்கன்னா காமன் அமினிட்டிஸாக சைடு சுற்றி ரொம்ப ப்ராப்பராக காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
சைட்குள்ளே என்டர் ஆகும்போதே ரொம்ப கிராண்டாக பெரிய ஆர்ச்சி செக்யூரிட்டி கேபினோட கொடுத்துருக்கோம்.
ஓகே.
24 hour CCTV camera plus உங்களுக்கு வாட்ச்மேன் ப்ரொவிஷனோடய கொடுத்துருக்கோம்.
ம். ஓகே ஓகே.
இல்லை ரோடு எல்லாமே நல்லா ஒயிட் தார் ரோடு கொடுத்துருக்கோம். பெரிய ஹோல் டேங்க் பண்ணி இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு சைட்டுக்கு இண்டிவிஜுவலாக பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ம்.
இது இல்லாமல் ஒரு பெரிய பார்க் ஏரியா கொடுத்து அதில் ஃபுல்லாக குழந்தைங்க விளையாடுற மாதிரி எக்யூப்மெண்ட், வாக்கிங் ட்ராக்கு, உள்ள ஃபுல்லாக ட்ரீஸ் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஓகே. ம். ம்.
இது இல்லாமல் லேஅவுட்குள்ளே நல்ல தண்ணி கனெக்ஷன் ஆல்ரெடி அவைலபிள் இருக்குது.
ம். Okay okay okay.
இது இல்லாமல் 3 பேஸ் ஈப் லைனுமே லேஅவுட்குள்ளே நம்ம கொண்டு வந்தாச்சு.
ம்.
2 சென்ட் இடத்துல ஒரு சின்ன கார் பார்க்கிங்கோட 2 பைக் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு 2 சென்ட் இடத்துல ஒரு சிங்கிள் பெட்ரூம், ஒரு ஹாலு, கிச்சன், பெட்ரூம், டாய்லெட் பண்ணுறோம் அப்படின்னா 23,90,000 ரூபா வருங்க.
ம். ஓகே.
டபுள் பெட்ரூம் வீடு நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கார் பார்க்கிங்கோட வீடு கொஞ்சம் ஸ்பேசியஸாக வேணும் எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் ஒரு 2.5 சென்ட் இடத்துல ஒரு டபுள் பெட்ரூம் வீடு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32,90,000 ரூபா வரும்.
ம். சென்ட் எவ்வளோ கொடுக்குறீங்க?
லேண்ட் காஸ்ட் வந்து நீங்கள் பெருநாயக்கன்பாளையத்துலேருந்து நம்ம மதம்பாளையத்துக்குள்ளேயே ஆல்மோஸ்ட் ஒரு 15 ஸ்கூலுக்கு மேலே இருக்குது.
ஸ்கூல்ஸ்ன்றப்ப என்னென்ன இருக்குங்க? ம். இருக்கு. ம்.
நீங்கள் சிபிஎஸ்சி வேணுமா, மெட்ரிகுலேஷன் வேணுமா, இல்லை அதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல், இப்போ தமிழ் ஸ்கூல், இந்த மாதிரி நீங்கள் நியரஸ்ட் எடுத்தீங்கனாலுமே ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் டைமில் தான்.
ம். ஓகே. நம்ம Coimbatore to Mettupalayam மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் 2 மினிட்ஸில் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா 50 வீடு குடியிருக்க இடத்துல நீங்கள் ஒரு இடமோ இல்லை வீடோ வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். கையில் வெறும் 3 லட்ச ரூபா இருந்தாலே போதுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி உள்ள குடியிருப்புகள் வந்து இருக்காங்க. வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஏன்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் பிரதர். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
செமையாக இருக்கிறேங்க பிரதர். நிறைய ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாங்க, நிறைய ப்ராஜெக்ட் நம்ம சேனல்லே நிறையா பார்த்துருப்பாங்க.
ஆமாம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி குடியிருப்புகளுக்கு மத்தியிலே வந்து கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாங்க,
எவ்வளோ ஏக்கரில் கொண்டு வந்திருக்கீங்க?
இந்த ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்டீஜ் டவுன். இது மொத்தமாக ஒரு 12 ஏக்கர் உள்ள ஒரு கேட்டட் கம்யூனிட்டி.
ஓகே. ம். ம்.
ஆல்ரெடி நம்ம 10 ஏக்கர் வந்து ஃபேஸ் 1 நம்ம லான்ச் பண்ணி ஆல்ரெடி லேஅவுட்லேயே உள்ள ஒரு 50 வீடுகளுக்கு மேலே ஆல்ரெடி ஆக்குபை ஆகியிருக்காங்க.
ஓகே.
இல்லாமல் நிறைய வீடுகள் உள்ள கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்குது.
ம்.
இப்போ ஃபேஸ் 2 ஒரு 2 ஏக்கர் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே. ம். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இதில் என்னென்னா ரெடி டு மூவ் வீடும் வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அது எங்கே என்ன ஏதுன்றதை நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எல்லா அம்யூனிட்டிஸும் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்து கொண்டு வந்துட்டாங்க. புதுசாக வேறு இடத்துல சைட் போடுறாங்க அப்படின்னா டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சேலுக்கு கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து என்ன ஸ்பெஷல்னால் எல்லா டெவலப்மெண்ட்டும் இருக்குது, ப்ளஸ் குடியிருப்புகள் இருக்குது. நீங்கள் தாராளமாக வந்து இங்கே குடியிருக்கலாம். இப்போ குழந்தைங்க இருக்காங்க, வீட்டில் லேடிஸ் எல்லாம் இருக்காங்க அப்படின்னா தனியாக நீங்கள் விட்டுட்டு ஃபாரினுக்கே வந்து போயிட்டு வரலாம்.
கண்டிப்பாக
அந்த அளவுக்கு ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் இருக்கிற மாதிரி ஒரு செமையான ஒரு பிளாட்டை வந்து நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இந்த சைட்டில் டோட்டல் எத்தனை பிளாட் இருக்குங்க?
இது நம்ம ஃபேஸ் 1 வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 225 சைட் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம்.
இப்போ Face 2 இப்போ புதுசாக லான்ச் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா 39 சைட் லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓ, அவ்வளோ பெரிய project. Okay okay.
உங்களுக்கு
ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஃபேஸ் 1ல் மேக்ஸிமம் கம்ப்ளீட் ஆயிருக்குங்க எல்லாம்.
மேக்ஸிமம் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ ஃபேஸ் 2 மட்டும் தான் அவைலபிள்.
ஓகே ஓகே.
அது மொத்தமாக 39 சைட்டு தான் இப்போ அவைலபிள்ங்க.
ம். ஸோ ஃபேஸ் 2 அப்படின்னாலே வந்து எக்ஸ்டெண்ட் தான் பண்ணுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து உங்களுக்கு அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க.
ஆமாங்க,
ஆனால் இந்த சைட்டை பொறுத்தளவுக்கு என்னென்னா ஃபேஸ் 2 ஃப்ரண்ட்லேயே வந்து கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஆர்ச்சில் என்ட்ரி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபேஸ் 2ல் தான் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆவீங்க.
கண்டிப்பாக ஃபேஸ் 2 தான் நம்ம ஆர்ச்சி என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும்.
ஓகே.
அதுமாதிரி லேஅவுட்குள்ளேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் ஆல்ரெடி நிறைய வீடுகள் ஆக்குபை ஆனாலுமே ஃபேஸ் ஒன்னோட ரெஃபரன்ஸ்லேயே இப்போ ஃபேஸ் டூவில் நிறைய புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம் ம்
உள்ளே வந்து பார்த்தீங்கனாலுமே
ஓகே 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 ஓகேங்க. இப்போ வந்து Coimbatore to Mettupalayam மெயின் ரோட்டில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் வந்துட்டு இருக்குது.
வந்திருக்கு.
ஏன்னா வந்து கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் ஆகட்டும், ஸோ நிறைய கம்பெனிகள் வந்து இங்கே வந்து கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஏன்னா நல்ல ஒய்டான ரோடு உங்களுக்கு.
நல்ல ஒயிட் ரோடு இப்போ 4 வே ட்ராக்காகவே ஃபுல்லாக கொண்டு வந்துட்டாங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக இங்கே லொக்கேஷன் ஆயிருக்குங்க.
இப்போ நம்ம ப்ரெஸ்டீஜ் டவுனுங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம Coimbatore to Ooty Mettupalayam போகிற ஹைவேல பெரியநாயக்கன்பாளையத்துக்கு அடுத்து இருக்கிற Mathampalayam.
ம் ஓகே.
பெரியநாயக்கன்பாளையத்துலேருந்து எக்ஸாக்டாக ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் டைமில் நம்ம Mathampalayam இருக்குது.
ம் ஓகே
நம்ம Mathampalayam பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக 2 நிமிஷம் ட்ராவல் டைமில் நம்ம ப்ரெஸ்டீஜ் டவுன் இருக்குங்க.
ஓகே. ஆல்ரெடி இங்கே வந்து உங்களுக்கு மெயின் ரோட்டில் தான் இருக்குது. இங்கேயுமே வந்து உங்களுக்கு பஸ் எல்லாம் போயிட்டு வரும்.
நம்ம ஆர்ச்சி ஃப்ரண்ட் வரையுமே டைமிங் பஸ் இருக்குது. அந்த 2 நிமிஷம் ட்ராவல் டைமில் 24 ஹவர்ஸ் பஸ் இருக்குது உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகேங்க.
அதுக்கப்புறம் இந்த ஏரியா மண் வைஸ் எடுத்திங்கனாலும் பியூர் செம்மண் சாயில் தான் உங்களுக்கு.
ஓகே ஓகே.
ஆல்ரெடி நம்ம ஃபேஸ் 1 கம்ப்ளீட் பண்ணதுனால ஆல்ரெடி லேஅவுட்குள்ளேயே ஒரு 50 வீடு ஆல்ரெடி ஆக்குபை ஆகி குடியிருக்கிறாங்க.
ம் சைட்டுக்குள்ளே அப்படின்றப்ப என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க?
இப்போ நம்ம இந்த ஒரு 10 ஏக்கருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா காமன் அமினிட்டிஸாக சைடு சுற்றி ரொம்ப ப்ராப்பராக காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோம்.
ம் ம்
சைட்குள்ளே என்டர் ஆகும்போதே ரொம்ப கிராண்டாக பெரிய ஆர்ச்சி செக்யூரிட்டி கேபினோட கொடுத்துருக்கோம்.
Okay.
24 hour CCTV camera plus உங்களுக்கு வாட்ச்மேன் ப்ரொவிஷனோடவே கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே ஓகே.
இல்லை ரோடு எல்லாமே நல்லா ஒயிட் தார் ரோடு கொடுத்துருக்கோம். இப்போ உள்ள ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் 30 அடி, 33 அடி, 23 அடி இந்த மாதிரி தார் ரோடு விற்று கொடுத்துருக்கோம்.
ம் ஓகே ஓகே. ம் ம்
ப்ளஸ் இது இல்லாமல் ஒரு பெரிய ஹோல் டேங்க் பண்ணி இண்டிவிஜுவலாக ஒரு ஒரு சைட்டுக்கு இண்டிவிஜுவலாக பைப் லைன் கொடுத்துருக்கோம்.
ம்
இது இல்லாமல் ஒரு பெரிய பார்க் ஏரியா கொடுத்து அதில் ஃபுல்லாக குழந்தைங்க விளையாடுற மாதிரி எக்யூப்மெண்ட், வாக்கிங் ட்ராக்கு, உள்ள ஃபுல்லாக ட்ரீஸ் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே. ம் ம்
இது இல்லாமல் லேஅவுட்குள்ளே நல்ல தண்ணி கனெக்ஷன் ஆல்ரெடி அவைலபிள் இருக்குது.
ம் ஓகே ஓகே ஓகே.
இது இல்லாமல் 3 பேஸ் ஈப் லைனுமே லேஅவுட்குள்ளே நம்ம கொண்டு வந்தாச்சு.
ம் கொண்டு வந்தாச்சு.
மழை தண்ணி ஓடுறதுக்கு ட்ரைனேஜ் வசதி காங்கிரீட்லாம் நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே
இந்த எல்லா அமினிட்டிஸுமே ஆல்ரெடி நம்ம கம்ப்ளீட் பண்ணி நம்ம வச்சுருக்கோம் லேஅவுட்குள்ளே.
ஓகே ஓகே. இங்கே என்ன ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 1 BHலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுடைய பட்ஜெட்லேயே வந்து கிடைக்கும். சரிங்களா? பிரதர், இப்போது வீடை பற்றி சொல்லிடுங்க. என்ன மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறீங்க?
வீடு ஓகே. வீடுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களோட சிங்கிள் பெட்ரூம் வந்து ஒரு 2 சென்ட் இடத்துல ஒரு சின்ன கார் பார்க்கிங்கோட 2 பைக் நிறுத்துகிற அளவுக்கு ஒரு 2 சென்ட் இடத்துல ஒரு சிங்கிள் பெட்ரூம், ஒரு ஹாலு, கிச்சன், பெட்ரூம், டாய்லெட் பண்ணுறோம் அப்படின்னா 23,90,000 ரூபா வருங்க.
ம் ஓகேங்க. அவ்வளோதான் வருதுங்களா?
20 தான் வரும் உங்களுக்கு.
நிறைய இடத்துல இடமே அவ்வளோதான் வருது.
இல்லை, இடம் வீடு ரெண்டுமே சேர்த்து தான் உங்களுக்கு 23,90,000 ரூபா 2 சென்ட் லேண்ட் ஏரியாவில் சிங்கிள் பெட்ரூம் வீடு.
நீங்கள் வீடோட சேர்த்தே கொடுத்துட்றீங்க. சூப்பர் சூப்பர்.
இதே ஒரு டபுள் பெட்ரூம் வீடு நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கார் பார்க்கிங்கோட வீடு கொஞ்சம் ஸ்பேசியஸாக வேணும் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்கன்னா ஒரு 2.5 சென்ட் அதுக்கு அடுத்து ஒரு 2.5 சென்ட் இடத்துல ஒரு டபுள் பெட்ரூம் வீடு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32,90,000 ரூபா வரும் ஒரு டபுள் பெட்ரூம் வீடு.
ம் ஓகே ஓகேங்க. Double bedroom.
ஆமாங்க. இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைஸ்டு தான். இப்போ நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2 சென்ட் இடத்துல ground floor, first floor double bedroom வீடு பண்ணுவாங்க.
ம்
அப்படி பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 30 லட்ச ரூபாக்குள்ளேயே பண்ணலாம்.
ம் பண்ணிக்கலாம்.
ஒருத்தங்க 2.75 சென்ட் இடம் எடுத்து சிங்கிள் பெட்ரூம் வீடு பண்ணுவாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்களோட நீடை பொறுத்து நல்ல ஸ்பேசஸாக கார்டன் ஏரியாவோட வேணும் அந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா தாராளமாக அந்த மாதிரி பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம்.
நீட்டை பார்த்து கார்டன் இதெல்லாம் பார்க்கிங் அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது உங்களுக்கு 24, 25 லட்ச ரூபாக்குள்ளேயே பண்ணிடலாம், தாராளமாக பண்ணிடலாம்.
Okay okay okay
ஒரு 3 BHK வீடுங்கிறது வந்து ஒரு 45 லட்ச ரூபாயில் பண்ணலாம்.
okay
ஒரு 4 BHK வீடுங்கிறது ஒரு 54.5 லட்ச ரூபாயில் பண்ணலாம். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமைஸ்டு.
okay okay. Customise தான்.
எல்லாமே அவங்கவுங்க பிளானுக்கு ஏற்ற மாதிரி. நான் சொல்கிற 3 BHK வீடும் 4 BHK வீடும் 2.75 சென்ட்லேருந்து பண்ணல இந்த பட்ஜெட் வரும்.
ம் ஓகே.
இப்போ ஒருத்தங்களுக்கு ஒரு 5 சென்ட் இடம் வேணும், தாராளமாக 5 சென்ட் இடம் எடுத்து பட்ஜெட் வேரியேஷன் இருக்கும்.
ம் ஓகேங்க.
இப்போ 3 BHK 45 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
இது ஒரு 5 சென்ட் எடுத்து பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 60 லட்ச ரூபா இடத்துல பண்ணலாம் தாராளமாக.
பண்ணிக்கலாம். நல்ல பெரிய பங்களா மாதிரியே கட்டிக்கலாம்.
ரொம்ப பெரிய பங்களாவை ஒரு 2 கார் பார்க்கிங் வச்சு இண்டிவிஜுவலாக நல்ல வீடை சுற்றி நல்லா ஸ்பேஸ் கொடுத்து அவுட்டர் டாய்லெட் கொடுத்து ஒரு கார்டன் ஏரியாவில் பண்ணணும்.
ஓகே. ம்.
ஒரு 60 லட்ச ரூபா ரொம்ப கிராண்டாக பெரிய வீடாக பண்ணலாம். ஏன்னா Land Area அதிகமாக இருக்கிற பட்சத்தில் வீடோட அமைப்பும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்கும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாக. ம்.
உங்களுக்கு
ஓகே. ஸோ இப்போ வந்து நம்ம வீடு கட்டி கொடுக்குறோன்னா என்னென்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
மெட்டீரியல் நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 2000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அவ்வளோதாங்களா?
அவ்வளோதான் பண்ணிட்டு இருக்கோம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டைல் நம்ம வீடியோவில் இப்போ பார்த்துட்டு இருப்போம்.
ஓகே.
நம்மளுக்கு பின்னாலுமே இப்போ ஒரு வீடு ஒரு லிண்டல் லெவலில் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சேம் நம்ம பார்க்குற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
சேம் செங்கல் யூஸ் பண்ணி பில்லர் போட்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ. ஓகே.
வீட்டுக்குள்ளே பட்டி பார்த்து பெயிண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
ம். ம்.
எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, பிளம்பிங் ஒர்க் முடிச்சு கொடுக்குறோம்.
ஓகே.
டைல்ஸ் ஒட்டி கொடுக்குறோம். இபிசி விண்டோ, டோர் இதெல்லாமே வீட்டுக்குள்ளே உங்களுக்கு இன்க்ளூடு.
ம். ஓகே.
இதெல்லாமே வீட்டுக்கு வெளியே இருந்தீங்கன்னா தண்ணி தொட்டி, சம்பு, செப்டி டேங்கு, வீட்டுக்கு மேலே உங்களுக்கு சிண்டெக்ஸ், இது எல்லாமே இதே காஸ்ட்டுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. ம். எல்லாமே வாஸ்து முறைப்படி.
நான் சொல்கிறது ஸ்கொயர் ஃபீட் 2000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்குறது.
ஓகே. 2000 ரூபாய்க்கு. அதான் ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம், செங்கல் தான் சேம்.
செங்கல் தான் கட்டி கொடுக்குறீங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இதே மாதிரி சேம் இதே கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டைலில் தான் இருக்கும்.
ஓகே. ஆ. எப்படிங்க கொடுக்குறீங்க? செங்கல்னால 2400 கம்மியான இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது கூட இல்லை.
அதான் கிளைண்ட்டு எங்கே வேணாலும் விசாரிச்சு, இல்லை அவங்க ஃபேமிலி சர்க்கிளில், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் எங்கே விசாரித்து பார்த்தாலுமே நம்ம சைடு ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும்.
ஆ. ஓகே.
அப்புறம் இன்னொரு ஆப்ஷனுமே நாங்கள் கொடுக்குறோம்.
கண்டிப்பாங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம். ஓகே.
இப்போ இன்கேஸ் இப்போ நீங்கள் ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஆசைப்பட்றீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ ஃபேமிலி சர்க்கிளையோ அவங்கள வச்சு ஓனாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறனாலும் தாராளமாக பண்ணிக்கலாம்.
ம். ஓகே. ம். பண்ணிக்கலாம். Okay, okay. So இப்போது இதெல்லாம் தாண்டி நான் ஏன் இங்கே Mathampalayam த்தில் வந்து ஒரு இந்த இடம் வாங்கணும், இங்கே குடி வரணும்?
நம்ம மேட்டுப்பாளையம் ரோட பேஸ் பண்ணி இருக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு மேட்டுப்பாளையம் ரோட்டில் தான் ப்ராப்பர்ட்டி வேணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பட்ஜெட்குள்ளே ஒரு டபுள் பெட்ரூம் ஒரு 32 33 லட்ச ரூபாக்குள்ளே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க ஒரு இண்டிவிஜுவல் வீடு.
ம்.
ஏன்னா இதுக்கு பிஃபோராக நிறையா பெரிய ஏரியா எடுத்திங்கன்னா பெரியநாயக்கன்பாளையம், அதுக்கடுத்து நரசநாயக்கன்பாளையம், துடியலூர், கவுண்டம்பாளையம், சாய்பாபா காலனி, நீங்கள் இந்த பிஃபோர் எங்கே எடுத்தீங்கனாலுமே இந்த பட்ஜெட்குள்ளே கேரண்டியாக ஒரு டபுள் பெட்ரூம் வீடு பண்ண முடியாது.
ம். ம். ம்.
ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ண முடியாது.
கண்டிப்பாக முடியாது. முடியாது.
ப்ளஸ் நம்ம காந்திபுரத்துலேருந்து டிஸ்டன்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 40-45 மினிட்ஸில் கேரண்டியாக ரீச் பண்ணிடலாம்.
கண்டிப்பாங்க.
நம்ம பெரியநாயக்கன்பாளையம் 10 நிமிஷத்தில் ரீச் பண்ணிடலாம்.
ம். ம்.
நம்ம சரவணம்பட்டி ஐடி பார்க்லேருந்து எடுத்தீங்கனாலும் ஒரு 15 நிமிஷம் இல்லை ஒரு 20 நிமிஷம் அதிகபட்சம்.
காந்திபுரத்துலேருந்து through bus.
Karamadai ஒரு 10 நிமிஷம்.
Okay, okay, okay.
ஆமாம், அதே மாதிரி கண்டினியூஸாக பஸ் இருக்குது. இல்லாமல் உங்களுக்கு ஏர்போர்ட் ரோடு நியரஸ்ட் இருக்குது.
ஆ.
நம்ம சைட்லேருந்து ஏர்போர்ட் ரோடு இருக்குது.
ஓகே. ஓ!
இங்கே இருந்துச்சுன்னா அது ஒரு 40 மினிட்ஸில் ரீச் பண்ணிடலாம்.
ஜங்ஷனாகவே இருக்குது.
ஆமாம், இது இல்லாமல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம மெட்ரோட கடைசி ஆப்ஷன் வந்து நம்ம Mathampalayam தான்.
ம். அப்படிங்களா? இங்கே வரைக்கும் நம்ம மெட்ரோ வந்ததுங்க.
ஆமாம், கடைசி ஆப்ஷன் வந்து நம்ம Mathampalayam தான் கடைசி ஆப்ஷன்.
Mathampalayam?
இது இல்லாமல் Coimbatore central jail, police quarters work எல்லாமே இப்போ ஆல்ரெடி Mathampalayam த்தில் தான் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
ஓ! okay. ஓ! இங்கே நியரில் ஒர்க் போயிட்டு இருக்குங்க.
ஆமாம், இதெல்லாம் பேஸ் பண்ணி இருக்கிறதுனால இந்த ஏரியாவோட அப்ரிசியேஷன் அதிகமாகவே இருக்குது.
ஆமாம். கண்டிப்பாக. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வருதுன்றப்போ நியர்பை வந்து எல்லாமே ஒரு ரோடுல இருந்து டெவலப்மெண்ட்ல இருந்து எல்லாமே நல்லா பண்ணிடுவாங்க.
டிரான்ஸ்போர்ட்ல இருந்து எல்லாமே நியரஸ்ட் இருக்குது.
நல்லா பண்ணிடுவாங்க.
இது இல்லாமல் நம்ம ப்ராஜெக்ட்ல இருந்து ஒரு ஹாஸ்பிட்டலோ மெடிக்கல் எமர்ஜென்சியில் நியரஸ்ட்டு பெரிய ஒரு இடத்த ரீச் பண்ணணும் அப்படின்னா பெரியநாயக்கன்பாளையத்தில் உங்களுக்கு இல்லாததே கிடையாது.
கண்டிப்பாங்க.
அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் ட்ராவல். நீங்கள் என்ன டிராஃபிக்காகவே இருந்தாலும் 10 நிமிஷத்தில் ரீச் பண்ணிடுவீங்க.
ஹாஸ்பிட்டலில் இருந்து. ஓகே. கண்டிப்பாங்க.
ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே ஒரு 10 நிமிஷத்தில் ரீச் பண்ணிடலாம்.
ம். ரீச் பண்ணிடலாம். இப்போ வந்து நீங்கள் வீடாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறத பற்றி எல்லா டீட்டெயிலும் சொன்னீங்க.
ஆமாங்க.
நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கோ இல்லை பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயருக்கு அப்புறம் வந்து நான் வீடு கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு இடமா வாங்குறாங்க அப்படின்னா இங்கே ஒரு சென்ட் எவ்வளோ கொடுக்குறீங்க?
லேண்ட் காஸ்ட் வந்து இப்போ நம்ம ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்கிறது வந்து 7,75,000 ரூபாய்க்கு கோட் பண்ணியிருக்கோம்.
ஓகே, அவ்வளோதாங்க.
ஒரு சென்டோட காஸ்ட் வந்து 7,75,000 ரூபா.
ஓகே
இப்போ நம்ம ஃப்ரீ லான்ச்சிங்காக இப்போ சைட் லான்ச் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ லான்ச்சிங்காக பண்ணிட்டு இருக்கிறது சென்ட் 7.25க்கு இப்போ ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ஓ, 7.25 அப்போ கொடுக்குறீங்க.
இப்போ கொடுத்துட்ருக்கிறது வந்து 7.25க்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, லேட்டாக வர்றவங்களுக்கு கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், இது வந்து ஒரு 1 மந்த்துக்கு மட்டும் 7,25,000 ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி ஒரு ஆஃபர் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஒரு நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக இருந்தாலும் சரி, இல்லை இப்போ இடம் வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு பிளேஸ்ன்னு சொல்லுவேன். உள்ளேயே ஒரு 50 வீடு இருக்குங்க. இன்னும் வீடுகள் அடுத்தடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து இங்கே இடம் வாங்க வர்றாங்க அப்படின்றப்போ ஒரு குழந்தைங்க இல்லை அவங்களுடைய படிப்பு இதெல்லாம் பார்த்து தான் வந்து வருவாங்க.
கண்டிப்பாக
நியர்பை ஸ்கூல்ஸுன்றப்ப என்னென்ன இருக்குங்க?
ஆல்ரெடி நம்ம ப்ராஜெக்டே வந்து பார்த்தீங்கன்னா பெரியநாயக்கன்பாளையத்துலேருந்து வெறும் ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் டைமில் தான் இருக்குது.
ம் ம்
அதனால் எதனால நான் பெரியநாயக்கன்பாளையத்தை திரும்ப மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் பெரியநாயக்கன்பாளையத்துலேருந்து நம்ம மதம்பாளையத்துக்குள்ளேயே ஆல்மோஸ்ட் ஒரு 15 ஸ்கூலுக்கு மேலே இருக்குது.
ம் இருக்கு. ம்
நீங்கள் சிபிஎஸ்சி வேணுமா, மெட்ரிகுலேஷன் வேணுமா, இல்லை அதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல், இப்போ தம்பு ஸ்கூல், இந்த மாதிரி நீங்கள் நியரஸ்ட் எடுத்தீங்கனாலுமே ஒரு அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷம் ட்ராவல் டைமில் தான்.
ம் ஓகே இருக்கு.
இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம லேஅவுட்குள்ளே ஒரு 50 வீடுகள் ஆக்குபை ஆனதுனால ஸ்கூல் பஸ்ஸுமே ஆல்ரெடி நம்ம லேஅவுட்குள்ளேயே வருது.
ஓகே ஓகேங்க.
இது இல்லாமல் உங்களுக்கு ஸ்கூல் நேம் சொல்லணும்னா வித்யா விகாஸ் இருக்குங்க, தம்பு ஸ்கூல் இருக்குது, உங்களுக்கு இது இல்லாமல் உங்களுக்கு இமாகுலேட் இருக்குது, ராமகிருஷ்ணா இருக்குது, ஜிகேடி இருக்குது.
ம் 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 ஓகே.
இந்த மாதிரி எல்லா ஸ்கூல் வேணுமே நியரஸ்ட் நம்ம சைட்டுக்கு வரதுக்கான ஆப்ஷன் ஆல்ரெடி வீடுகள் நிறைய இருக்கிறதுனால ஆல்ரெடி வந்துட்டுருக்கு உங்களுக்கு.
கண்டிப்பாக இங்கேருந்து குழந்தைங்க படிக்க போயிட்டு தானே இருப்பாங்க.
ஆமாம், போயிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அது நான் என்ன ரீசனுக்காக திரும்ப இவ்வளோ சொல்கிறோம், இவ்வளோ வீடுகள் ஆகுது அப்படின்னாலே ஏரியா அவ்வளோ டெவலப் ஆகிருக்குன்னு தான் அர்த்தம் கேரண்டிடாக.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலும் கம்பெனிஸ் நிறைய எடுத்தோம் அப்படின்னாலும் LMW, பிரிக்கால், சால்ஜர், இந்த மாதிரி உங்களுக்கு JS auto casting இதெல்லாமே ஒரு வெறும் ஒரு 10 மினிட்ஸ் அதிகபட்சம்.
கண்டிப்பாங்க. ம் ம் ஓகே
Mathampalayam ஆல்ரெடி இதோட யூனிட் எல்லாமே ஆல்ரெடி இருக்குது. இதெல்லாம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் ட்ராவல் பண்ணுற இதுலேயே இருக்குது.
ஓகே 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 ஓகேங்க.
இப்போ நம்ம ப்ராஜெக்ட்லேருந்து Mathampalayam பஸ் ஸ்டாப் நம்ம ரீச் பண்ணுறோம், 2 நிமிஷம் ட்ராவல் டைம் பண்ணி ரீச் பண்ணுறோம் அப்படின்னாலும் அந்த லொக்கேஷன்லையுமே உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருக்கட்டும், கிளினிக்காக இருக்கட்டும், பெட்ரோல் பங்காக இருக்கட்டும், ப்ளஸ் 2 பேங்க் இருக்குது.
ம் ம் ஓகே. ம் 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 ம்
இந்த மாதிரி எல்லாமே அவைலபிள் நியரஸ்ட் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேங்க. ஸோ இப்போ வந்து இடம் வாங்குறாங்க அப்படின்றப்ப எல்லாருமே ரெடி கேஷே வச்சுருக்க மாட்டாங்க.
வச்சிருக்க மாட்டாங்க,
மேக்ஸிமம் வந்து ஒரு லோன் போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் இருப்பாங்க.
இருப்பாங்க.
நம்மகிட்ட லோன் அவைலபிள் இருக்குங்களா?
லோன் அவைலபிள் கேரண்டிடாக இருக்குது. என்ன ரீசன்னா நம்மளுக்கு ப்ராப்பரான டிடிசிபி ரெரா அப்ரூவல் லேஅவுட்.
ஓகே ஓகே
இப்போ நம்ம இடம் மட்டும் வாங்குறோம் அப்படின்னா ஒரு 75லேருந்து ஒரு 80% கேரண்டிடாக லோன் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம்
அதுக்காக தான் நம்ம முன்பணம் அதிகபட்சமாக கையில் ஒரு 3 லட்ச ரூபா இருந்தாலே போதும்.
ஓகே. ம்
இது எல்லாமே அவங்க பேசுகிறான்னு அவங்க ஒர்க்கு எங்கே பண்ணுறாங்க, கேஷ் சேலரியாக ரிசீவ் பண்ணுறாங்களா, இல்லை எங்கே ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை பிஸ்னஸ்னால் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஐடி வச்சுருக்காங்களா, இதை பேஸ் பண்ணி தான் இது எல்லாமே நம்ம ஃபைனல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம் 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 ஓகே ஓகேங்க.
ப்ளஸ் இது இல்லாமல் கன்ஸ்ட்ரக்ஷனாக போகிறாங்க அப்படின்னாலுமே ஒரு 90% வரையும் லோன் பண்ணிக்கலாம், தாராளமாக பண்ணிக்கலாம்,
லோன் போய்க்கலாம். ஸோ அப்போ கவலையே இல்லைங்க. நீங்கள் தாராளமாக வந்து இங்கே இடமோ இல்லை வீடோ வந்து வாங்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் கவலைப்படாமல் வந்து வாங்கிக்கங்க.
தாராளமாக பண்ணலாம். இது எல்லாமே மேஜர் பேங்க்கில் தான் பண்ணி கொடுக்குறோம்.
சரிங்களா? ஓகே.
ஃபைனான்ஸ்லையும் அந்த மாதிரி இல்லாமல் மேஜர் பேங்க்கில் தான் பண்ணி கொடுக்குறோம்.
ம் ஓகே ஓகே
இது எல்லாமே கிளைண்டோட அவங்களோட ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. இப்போ லோன் அப்படின்றப்போ நிறைய பேர் என்னென்னா அது ஒரு 10 to 20 years வந்து கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு இதில் இருக்காங்க.
ஆமாங்க.
ப்ரீ க்ளோஸ் ஆப்ஷன்லாம் இருக்குங்களா?
இப்போ எல்லாமே ஆப்ஷன் இருக்குங்க. இப்போ நிறைய பேத்துக்கு நம்ம சொல்லி தான் அவங்களுக்கு தெரியணுங்கிறது இல்லை.
ஓகே ஓகே.
ஏன்னா நிறைய பேர் இப்போ சோசியல் மீடியாவோ யூடியூபோ ஃபுல்லாகவே பார்த்துட்ருக்கோம்.
ம் ம் பார்த்துட்றாங்க.
அதை ஏகப்பட்ட ஆப்ஷன் அவங்களே சொல்கிறாங்க.
ஓகே.
இதுலனாலும் பேங்க் சைடு இருந்து கிளாரிஃபை பண்ணலைனாலும் நம்ம லோனை பற்றி தெளிவாக சொல்லிட்டு தான் எந்த பேங்க் போனால் என்ன இன்ட்ரெஸ்ட் வரும், எவ்வளோ லோன் அமௌண்ட் கிடைக்கும், இது எல்லாமே நம்ம கிளியர் கட்டாக நம்ம ஃபஸ்ட்டே சொல்கிற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ தெளிவாக. ஆ ஓகே ஓகே. ம் Okay okay.
இது எல்லாமே நார்மலாக ஹவுசிங் லோன் எடுக்கிறோம் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் என்ன தோணும், என்ன 20 வருஷம் பே பண்ணுறோமா அப்படிங்கிற விஷயம் கேரண்டியாக எல்லாத்துக்குமே தோணும்.
ஆ ம் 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 ஆ ம் கண்டிப்பாக.
20 வருஷம் நம்ம எப்படி இஎம்ஐ பே பண்ணுவோம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக தோணும். இதுக்கு எல்லாமே நம்ம நடுவில் பார்ட் பேமெண்ட் நம்மளால் எவ்வளோ பே பண்ண முடியும், நம்மளோட இன்கம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி பட்ஜெட்டுக்குள்ள வீடு போகலாம்.
ஓகே. ம் ஓகே.
20 வருஷம் பே பண்ணுறோம், எக்ஸ்ட்ரா நம்மளால் ஒரு வருஷத்துக்கு பார்ட் பேமெண்ட் நம்மளால் பே பண்ண முடியுதுன்னா அதிகபட்சம் லோன் அமௌண்ட் ஒரு 7-8 வருஷத்துக்குள்ளேயே க்ளோஸ் பண்ண முடியும்.
ஆ ஆ க்ளோஸ் பண்ணிடலாம்.
பேங்க் நம்ம பே பண்ண போகிற வட்டியும் கம்மியாகும்.
ம் கம்மியாக.
இதெல்லாமே நம்ம சைடு கிளாரிஃபை பண்ணலாம்.
கண்டிப்பாக.
ப்ளஸ் எப்படி பண்ணால் எவ்வளோ லோன் அமௌண்ட் போனால் எல்லாமே கிளியர் கட்டாக கால்குலேட்டரில் போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
ம் சூப்பர் சூப்பருங்க.
அவங்களுக்கு எல்லாமே கிளியராகவே புரியும் கண்டிப்பாக.
கண்டிப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ப்ரெஸ்டீஜ் டவுனில் இவ்வளோ அம்யூனிட்டிஸோட கிட்டத்தட்ட ஒரு 50 வீடுகளுக்கு மேலே குடியிருப்புகள் இருக்காங்க. இதெல்லாம் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. மிஸ் பண்ணாமல் டேரெக்டாக வந்து நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். வர்றதுக்கு முன்னாடி பிஃபோராக வந்து கால் பண்ணிட்டு வந்துருங்க. இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து ரெடி டு மூவில் வந்து வீடு இருக்குன்னு நம்ம சொல்லியிருப்போம். அது எந்த ஏரியாவில் இருக்குங்க?
சேம் இதே Mathampalayam நம்ம இன்னொரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே.
அங்கே ரெடி டு மூவ் வந்து பார்த்திங்கன்னா 48 லட்ச ரூபாயிலேருந்து அவைலபிள் இருக்குது.
2 BH வீடு.
2 BHK வீடு, நல்லா கார் பார்க்கிங்கோட ஒரு 3 டாய்லெட்டோட ஒரு ரெடி டு மூவ் வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் நம்ம Mathampalayam இன்னொரு ப்ராஜெக்ட் நம்ம பண்ணியிருக்கோம், ஆர்கானிக் சிட்டின்னு சொல்லி.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகே ஓகே.
அதில் ஒரு 5 வீடு பக்கம் இப்போ அவைலபிள் இருக்குது உங்களுக்கு.
இருக்குங்க. ரெடி டு மூவ்லேயும் ஒரு 5 வீடு இப்போ அவைலபிள் இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் இங்கே இடம் வாங்கணும், இல்லை இங்கே தான் நான் வந்து வீடு கட்டணும் அப்படின்னாலும் அதுக்கும் வந்து ஆப்ஷன் கொடுத்துட்ருக்காங்க.
ஆமாங்க,
உங்களுக்கு 23,90,000 ரூபாயிலேருந்து 1 BH வீடு 2 சென்டில் வந்து தாராளமாக கட்டி கொடுத்துட்றாங்க.
கட்டி கொடுக்கலாம். டபுள் பெட்ரூம் வீடு வந்து 32,90,000 ரூபா, 2.75 சென்ட் இடத்துல பண்ணலாம். இல்லை 2.5 சென்ட்டில் வேணும்னாலும் வீடு கொஞ்சம் பட்ஜெட் கம்மி பண்ணி பண்ணுறதுனால கட்டி கொடுக்கலாம்.
ஓகே, கட்டி கொடுத்துக்கலாம்.
ப்ளஸ் எல்லாமே கஸ்டமைஸ்டு தான்.
ஓகே.
ஏன்னா இப்போ திரும்பி ஏன் லேண்ட் காஸ்ட்டை திரும்ப சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கிறது வந்து 7,75,000 ரூபாய்க்கு கோட் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இப்போ நம்ம ஆஃபர் ப்ரைஸாக கொடுத்துட்ருக்கிறது 7,25,000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம்.
கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக வராங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைட் சூஸ் பண்ணலாம்.
கார்னர் பிளாட்டு, வடக்கே கிழக்கு அந்த மாதிரி.
காரணம் அவங்க என்ன அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க, ஒன்று ஃப்ரண்டேஜ் இவ்வளோ மாதிரி வேணும், லென்த் இந்த மாதிரி வேணும், ஃப்ரண்ட்லேயே வேணும், இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறவங்களுக்கு பிஃபோராக வரவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சைட் சூஸ் பண்ண முடியும்.
ம் ம் கண்டிப்பாக. ம்
அதே மாதிரி இப்போ 50 வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிருக்கிறதுனால மாடல் ஹவுஸ் நிறைய வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கிறத பார்க்கலாம்.
கண்டிப்பாக. ஓகே.
ஃபினிஷிங் ஆனதை எல்லாமே நம்ம லேஅவுட்குள்ளே பார்க்கலாம்.
ஓ பார்க்கலாம். வீடுங்க வந்து நீங்கள் எதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அது எப்படி கட்டி கொடுக்குறீங்கன்றதை பார்க்கலாம்.
ஏன்னா இப்போ வெறும் லேண்டு மட்டும் இருக்குன்னா வெறும் லேண்டை மட்டும் பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்காது.
ஆ ஆ கண்டிப்பாக.
இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கிறதுனால இது எல்லாமே அவங்க நேரில் பார்க்கறதுனால ஈஸியாக அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்கும்.
இன்னும் நல்ல ஒரு ஐடியா கிடச்சிரும். சைட்டில் சூப்பரான பார்க் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது. குழந்தைங்களுக்காக தாங்க நம்ம லைஃபு, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு அவங்க வளர்றதுக்காக ஒரு நல்ல பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் என்னென்னா, எங்கே டாக்டர்கிட்ட போனாலும் வாக்கிங் போங்கன்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கிட்ட நடந்தால் நாய் துரத்துதுன்னு சொல்லி ஒரு கவலையாக இருக்கும்.
கண்டிப்பாக
இங்கே பாருங்கள், வாக்கிங்க்கு தனி ட்ராக் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தாராளமாக இப்போ சுற்றி வரலாம்.
கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ட்ரீஸ் ஃபுல்லாக வச்சுருக்கோம். நீங்கள் இதே இன்னும் ஒரு 6 மந்த் கழிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் இதோட அமைப்பே வேறு மாதிரி இருக்கும்.
ம் ஆ நல்ல ஒரு ரியல் பார்க் மாதிரியே மாறிடும்.
ப்ளஸ் ஆமாம், அழி இப்போ எல்லாமே இப்போ நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறது ஒரு 12 மணி டைமில் எடுத்துகிட்டு இருக்கோம். இதே ஈவினிங் ஒரு 4:30 5 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பார்க்குள்ளே மினிமம் ஒரு 10 பேர் விளாண்டுட்டு இருப்பாங்க குழந்தைங்க, கேரண்டிடாக விளாண்டு.
ஓகே. சில்லுண்டு. ஓகே ஓகே ஓகே
அதுக்காக தான் நம்ம தனியாக செப்பரேட்டாக இடம் ஒதுக்குனது இல்லாமல் இதில் ஃபுல்லாகவே தனியாக அதுக்கான எக்யூப்மெண்ட் எல்லாமே ப்ராப்பராக நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே. நல்லா இருக்குது. நல்லா டெவலப்மெண்ட் பண்ணி தாங்க இவங்க சைட்டே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம Coimbatore to Mettupalayam Periyanaickenpalayam தாண்டோன்னையும் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ட்ராவலில் இந்த சைட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ரீச் ஆகிற மாதிரி செமையான சைட்டை வந்து உங்கள்கிட்ட காமிச்சிருக்கோம். மிஸ் பண்ணாமல் டிஸ்பிளே நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு சீக்கிரமாக வந்து உங்களுடைய கனவு பிளாட்டை வந்து வாங்கிக்கோங்க. சரி, மீட் பண்ண Tamil Vlogger. By.